ஒரு நாள் வகுப்பறையில் ஒரு மாணவன் ரொம்ப சோகமாக இருந்தான். அதை பார்த்த ஆசிரியர் அவன்கிட்ட என்னாச்சுன்னு கேட்டார். உடனே அவன், என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை அப்படின்னா. உடனே ஆசிரியர், சரி வருத்தப்படாத, வா என்னோட அப்படின்னு அவனை ஒரு தோட்டத்துக்கு அழைச்சிட்டு போனார். அங்கே வண்ண வண்ண பட்டாம்பூச்சிகள் அங்கும் இங்கும் பறந்துக்கிட்டே இருந்துச்சு. உடனே ஆசிரியர், இதோ இவற்றில் ஒன்றை பிடித்து வா அப்படின்னு மாணவன்கிட்ட சொன்னார். உடனே அவன் பட்டாம்பூச்சிகளை துரத்த ஆரம்பிச்சிட்டான். ஓடி ஓடி பிடிக்கிறான். ஆனால் அவனால் ஒரு பட்டாம்பூச்சியை கூட பிடிக்க முடியல. உடனே ஆசிரியர், சரி பரவாயில்ல, வா இந்த தோட்டத்தின் அழகை ரசிக்கலாம் அப்படின்னு அவனை தோட்டத்துக்கு நடுவில் அழைச்சிட்டு போகிறாரு. ரெண்டு பேரும் அமைதியாக நின்று தோட்டத்தின் அழகை கண் வியந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சிறிது நேரத்தில் பட்டாம்பூச்சிகள் அவங்கள சுற்றி பறக்க ஆரம்பிக்குது. மேலும் இரு பட்டாம்பூச்சிகள் அவர்கள் கைகளிலையும் தோள்களையும் அமருது. இதை பார்த்த ஆசிரியர் உடனே சிரிச்சுக்கிட்டே அந்த மாணவன்கிட்ட சொன்னார், இது போல தான் வாழ்க்கையும். மகிழ்ச்சியை நம்ம தேடி தேடி துரத்துறது கிடையாது வாழ்க்கை. வாழ்க்கையை அமைதியாக நின்று நம்ம ரசிக்கும் போது தான் மகிழ்ச்சி தானாக நம்மக்கிட்ட வந்து சேரும் அப்படின்னாரு.